அருள்மிகு அகத்தீஸ்வரர் தில்லாபுரி அம்மன் கோயில், உத்தரவீர ராகவ பெருமாள் கோயில் அருகே 13ஆம் நூற்றாண்டில் இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்ட பல்வேறு சிறப்புகளை பெற்ற இசை மண்டபம் உள்ளது. இந்த பகுதியில் கிடைத்த பல்வேறு வகையான கற்களை கொண்டு இந்த மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. மொத்தம் 16 தூண்கள் உள்ளன. ஒவ்வொரு தூணையும் தட்டும் பொழுது விதவிதமான இசை எழும்புகின்றன. இனிய ஸ்வரங்களை தன்னுள் தாங்கியவாறு அமைந்திருக்கும் இந்த அபூர்வ தூண்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை கற்களால் ஆனது என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றனர். சப்தஸ்வரங்களையும் வெளியிடும் இந்த இசை மண்டபம் தமிழர்களின் கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு எனலாம். ஆன்மீகத்தின் சிறப்புகளை பறைசாற்றும் பல்வேறு அரிய சிற்பங்களுடன் இந்த மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தூண்களின் கீழ்ப்பகுதியில் பாம்பு, மீன், சிவலிங்கம் உள்ளிட்ட உருவங்களும் உள்ளன. மேலும் பண்டைய ஐரோப்பிய நாகரிகத்துடன் தொடர்புடைய ஆனைமலை மதுரை வீர நாராயண வணிக பெருவழிப்பாதையில் தாராபுரம் அமைந்துள்ளதால் பல்வேறு வணிக தொடர்புகளை விளக்கும் சிற்பங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. அரிய சிற்பங்கள், அரிய சிற்பங்கள். ஆனால் இந்த தூண்கள் தற்பொழுது சேதமடைந்து காணப்படுகின்றன. இந்த மண்டபத்தில் உள்ள தூண்களில் இருந்து ஆய்வு செய்ய சிலர் இந்த தூண்களின் கற்களை உடைத்து எடுத்து சென்றுள்ளனர். அதே நேரத்தில் தற்சமயம் தூண்களின் அடிப்பகுதி அரிக்கப்பட்டு சில தூண்கள் கீழே விழும் நிலையில் உள்ளன. மண்டப விடார.